யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு வவுனிக்குளத்தை தற்காலிக வதிவிடமாகவும் Canada டொரண்டோவை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த வள்ளியம்மை பேரம்பலம் அவர்கள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வைரவநாதன் நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான இளைய தம்பி பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பேரம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பழனி, தில்லைநாதன், தனலட்சுமி, புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சின்னாச்சி, பொன்னுவா, தம்பையா, கதிரவேலு ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், கமலாம்பிகை, ஆனந்தன் மற்றும் நாகேஸ்வரி, வாமதேவன், தட்சணாமூர்த்தி, லிங்கேஸ்வரன், கணேசலிங்கம் ஆகியோரது அன்பு தாயாரும், நாகேஸ்வரி, காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம், ராசரத்னம் மற்றும் விஜயலட்சுமி, தமயந்தி, தமிழ்ச்செல்வி, புனிதா ஆகியோரின் மாமியாரும், சசிகலா, சுசீலா, சதீஷ்குமார், செந்தூரன், மோகனராஜன், தயாளன், பிரியதர்சினி, நிமலன், உதயதர்சினி, அகிலன், யசிந்தன், துவாரகா, கிருஷ்ணி, பானுஷா, துஷன், ராகுலன், சுபீரன், ஹேபிதா, வைஷ்ணவி, விதுஷன், ஐஷ்ணவி, கண்ணன், யசோதரன், அனுஷா, சுகந்தா, சுகந்தினி, கைலேஸ்வரி, ஜெயக்குமார், நிசாந்தினி, ஜஸ்டின், பிலோஜினி, சதீஷ், நிஷாந்த், டிலக்ஷனா, நிதிசா, வினோஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கஜானனன், கீர்த்தனா, அருண், பிரியா, பைரவி, ராகவி, துஷ்யந்த், துஷிதா, துஷன், தேனுஷா, யாழவன், கஜிதா, கனிதா, மிதுலாணினி, கேசவன், கிஷாந்த், கவிஷயா, அஸ்னவி, கஜீத், அனன்யா, பிரகாஷ், ஆகாஷ், தனுஷ், ஆர்யா, கவிசா, இசை, ஓவியா, வருண், அஜய், நிலான், மைலியா, அனேயா, அலேனா ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.